இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். முதலூரை பற்றி, முதலூரில் உள்ள உண்மையான முதலூர் என்ற ஒரு அணியினரை குறித்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பலதரப்பட்ட மக்களிடமிருந்து நமக்கு அழைப்பு வந்தது. அவர்களும் கேட்டதுக்கு நம்மளும் பதிலும் சொன்னோம். அதில் முக்கியமான ஒரு அழைப்பு எங்கிருந்து வந்தது அப்படின்னா, அந்த சேகரத்தின் ஆயர் நமது செல்வன் மகாராஜா ஐயா அவங்ககிட்ட இருந்து வந்துச்சு. அவங்களும் என்ன பண்ணாங்க, தங்களுடைய கருத்தை சொன்னாங்க, தங்களுடைய ஆதங்கத்தையும் சொன்னாங்க. நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சாரார சொன்னதை கேட்டு போட்டிருக்கீங்க, பட் ஆனா வந்து சர்ச்சில் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நாங்க வந்து கணக்கு வழக்கு எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்டா தான் வச்சிருக்கோம். யார் வந்து எப்போ வந்து கேட்டாலும் வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு யோசனையா இருந்துச்சு, நம்ம ஐயாவை ஒண்ணுமே சொல்லியே ஐயா எதுக்கு லைன்ல வராங்கன்னு சொல்லி கேட்கும் அப்படின்னு யோசித்தேன். அப்பதான் ஐயா சொன்னாங்க, இந்த மாதிரி ஐயா அப்படி சொன்னாங்க, ஐயா நான் வந்து எந்த அணியிலையும் சார்ந்தது கிடையாது, இத்தனை வருஷமா ஊழியத்துல இருக்கேன், எங்க போனாலும் சிறப்பானதா என்ன பண்றேன்னா என்னுடைய செயல்பாடுகள் இருக்குது, இங்கேயும் அப்படிதான் இருக்குது. நான் வந்து பாத்தீங்கன்னா பார்ஷியாலிட்டி அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறது தன்னை பற்றி என்ன பண்ணாங்க, அறிமுகம் கொடுத்தாங்க. நானும் சொன்னேன், அப்படிதான் ஐயா உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஆனா உங்களை பற்றி நான் எதுவுமே சொல்லேன்னு சொன்னதான் சொன்னாங்க. ஐயா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, எல்லா ஊர்லயும் எல்சிஎஃப் தலைவராக என்ன பண்ணுவாங்க, லே பீப்புள் தான் இருப்பாங்க. அது போல அசன கமிட்டி தலைவராகவும் பாத்தீங்கன்னா லே பீப்புள் தான் இருப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல முதலூர்ல மட்டும்தான் எல்சிஎஃப் கமிட்டி தலைவரா ஐயா, அதாவது பாஸ்டேட் சேர்மன் இருக்காங்க. அது போல அசன கமிட்டி தலைவரா வந்து பாத்தீங்கன்னா பாஸ்டேட் நம்ம கமிட்டி சேர்மன் ஐயர்வாள் தான் இருக்காங்க. ஸோ அதனால நான் தான் இந்த கணக்கெல்லாம் என்ன பண்ண ஹேண்டில் பண்றேன், எந்த ஒளிவு முறையுமே இல்லாம என்ன பண்றேன், நான் எல்லாம் வந்து அப்பப்போ போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து கேட்டாலும் நான் கொடுக்குற தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க சொன்னாங்க. அப்ப நான் என்னுடைய விளக்கத்தையும் சொன்னேன். அவங்களும் பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்துக்கு அங்க இருந்து தான் என்ன பண்ணிருக்காங்க, பழைய நிர்வாகத்திலிருந்து வெளியே வந்திருக்காங்க, சில குறைகளை சொல்றாங்க. ஸோ அதனால அவங்களுடைய வாய்ஸ், அவங்களுடைய குரலை நான் என்ன பண்ணேன், சமூக ஊடக வலைதளத்துல தெரிவித்தேன். மற்றபடி எனக்கு ஒன்றும் சொல்லுன்னு சொன்னேன். ஐயாவே என்ன பண்ணாங்க, அதை ஏற்றுக்கிட்டு அவர்களை பற்றி சொன்னாங்க. இந்த அளவுக்கு ஒரு கடினமான பாதையை தான் நாங்களும் என்ன பண்ணோம், கடந்து வந்து கொண்டிருக்கோம், அது உங்களுக்கும் தெரியும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதற்கு பிறகு நான் ஒரே ஒரு விஷயம் ஐயாட்ட கேட்டேன். என்ன அப்படின்னா, ஐயா எல்லாம் ஓகே, ஆனா உங்கள் மேல் ஒரு சிறிய குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது, அதுக்கு எனக்கு பதில் கொடுங்கன்னு சொன்னேன். நானும் கேட்டேன், ஐயாவும் சொன்னாங்க. அது என்ன தெரியுமா, இப்போ வந்து இந்த கவுன்சில் சேர்மன்லாம் போடும்போது ஐயா வந்து அதாவது ஒவ்வொரு ஆயர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியினரை சேர்ந்தோன்னு சொன்னாங்க. இந்த செல்வன் மகாராஜா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியினருடைய ஆதரவாளர் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய துணைவியார் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அதனால வந்து இவர் வந்து விசுவாசின்னு சொன்னாங்க. ஆனால் ஐயா சொன்னது என்னன்னா, என்னுடைய மனைவி மட்டும்தான் டெட்டு முடிச்சிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு தான் கொடுத்தா அவனை வேற வழி இல்லை, அதனாலதான் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டேன். என்னன்னா, நமது சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தமிழ்ச்செல்வன் ஐயாவை நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க? அது தவறு தானே. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒருத்தர், அவரை வந்து ஆலய ஆராதனையில் நீங்க பயன்படுத்துறீங்க. அது போல எல்லா நிகழ்ச்சிகளையும் கூட்டு கொண்டு வந்து வைக்கிறீங்க. இது தவறா இல்லையா? யாராவது செய்ய முடியுமா? சஸ்பெண்ட் செய்யப்பட்டா தகுதி நீக்கம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவருக்கு இங்கி போடுறதுக்கு கூட நம்மளோட ரைட்ஸ் கிடையாது. அவர் ரிட்டையர்ட் ஆனா கூட பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணக்கூடாது. அவர் மேல குற்றச்சாட்டு நிறைய இருக்கு, நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. அதை வந்து என்ன பண்றாங்க, இப்ப இருக்கிற இடைக்கால நீதிபதி கண்டுபிடிச்சிருக்காங்க, அதனாலதான் சஸ்பெண்ட் பண்றாங்க. சோ அதுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒருவேளை அதாவது ஒருத்தர் குற்றச்சாட்டிட்டு அவர் குற்றவாளி ஆக மாட்டார். அதே சமயத்துல அதை நிரூபிச்சு என்ன பண்ணுவோம், வெளியில வந்ததுக்கு அப்புறம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பாத்தீங்கன்னா பழைய டிஎஸ்எஃப் நிர்வாகத்துல என்ன பண்ணார், ஒரு முக்கியமான பதவியில இருந்தவர். அதை வைத்து ஏராளமான தவறுகளை செய்தவர் என்று ஊடக வாயிலாக நாங்கள் சொல்லிட்டோம். அது போல பாத்தீங்கன்னா அபிஷியலாகவும் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவரை பயன்படுத்த தவறு இல்லையா அப்படின்னு, இல்ல இல்ல சார், அது வந்து பாத்தீங்கன்னா நான் மினிஸ்ட்ரிக்கு தான் பயன்படுத்துறேன், மற்றபடி வேற எது நிர்வாகத்திலாம் அவர் கொண்டு வரல அப்படின்னாரு. கண்டிப்பாக அது தவறு. அது யாராக இருந்தாலும் சரிதான், அது உங்க க்ளோஸ் ரிலேட்டிவா இருந்தாலும் சரிதான், அது தப்பு. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த மில்லர்புரத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவருடைய ரிலேஷன் வந்து அங்க ஐயரா இருக்காரு. அங்க ஒரு வால் ஒண்ணு இருந்துச்சு, நம்மளை ஏத்து பேசு இல்லையா, அவரும் என்ன பண்ணாரு, அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. பிஷப்பும் வந்து இவங்க அவரை சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம், நீதிபதியை சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆளை ஆராதனை விட்டாரு. அப்புறம் நம்ம வீடியோ போட்டோம், சபை மக்கள் சொல்லி நம்ம நாங்கள் நிப்பாட்டினாங்க. ஸோ எனவே ஒரு தலைமை மேல இருக்கும்போது அவர்களுக்கு கண்டிப்பாக நம்ம அனைவரும் கீழ்ப்படிவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜி இடைக்கால நிர்வாகம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க, நம்மளை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைப்பு தானே. அது செய்யக்கூடாது இல்லையா? நம்ம வந்து ஆண்டவரை நம்புறோம். இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தான் எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடுக்காருன்னு சொல்லி பைபிளே சொல்லுது. மேலான அதிகாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து தான் வருது. இப்ப அவங்களும் வந்து நம்புறாங்க இல்லையா? ஐயா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஐயா ரெவரன்ஸ் குருவானவர்கள் அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. சில தவறுகள் பண்ண ஆயர்களை கூட மதிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒருத்தரை மீண்டும் கொண்டு வந்து அவரை வந்து கம்யூனியன் பயன்படுத்துறது, அது போல பார்த்தீங்கன்னா கூட கூட்டி தலைவர் மகா தவறு. எவ்வளவோ நல்ல ஐயர்கள் இருக்காங்க, அவர் நிரூபிச்சுட்டு வெளியே வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். எனவே நெருப்பு இல்லாமல் புகையாது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வீடியோ போட மாட்டேன். நிச்சயமாக அது ஆதாரங்கள் கிடைக்கும் பொழுது தவறான செயல்களில் சில விஷயங்களில் ஈடுபடுவோம் மட்டும் தான் சுட்டி காட்டுவதற்காக தான் போடுறோம். உங்களை வந்து காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ இல்லை. இதை தெரிந்து கொண்டு உங்களை இந்த உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பழைய மாதிரி எல்லாத்தையும் என்ன பண்ண முடியாது, நம்ம செய்யறதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சு நீங்க போக முடியாது. தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டினால் அதை திருத்திக் கொள்ளுங்கள். அடுத்த முறை அது தவறு நடக்காத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் நம்முடைய பாலிசி. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.